இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது the great Niagara Falls. வாங்க போய் பார்த்துட்டு வரலாம்.
வந்து இதோ நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கு. சரி, போட்டில் தான் போய் க்ரூஸ் ரைடில் அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா பயங்கரமான கூட்டம். இது இங்கே மட்டும் இல்லை, இன்னும் ஒரு மைல் தூரத்துக்கு அவ்வளோ தூரம் நிற்கிது. அதனால் நம்மளால் இன்னைக்கு பார்க்க முடியும்னு நம்பிக்கை இல்லை. அதனால் வேறு பக்கம் போய் பார்க்கலாம். அதே நேரம் நாங்கள் நம்ம வந்து தூரமாக இருந்து இந்த ஃபால்ஸை பார்த்துடலாம். இதோ இங்கே தான் வந்து லேக் ஆன்டாரியோவும் லேக் எர்ரியும் வந்து ஜாயின் ஆகிற இடம். இவ்வளோ ஆக்ரோஷமாக ஓடி வந்துட்டு இருக்கிற ரிவர் வந்து இந்த இடத்துல ஃபால்ஸாக கொட்டுது. இதுதான் Niagara Falls. நம்ம தூரமாக இருந்து இங்கேருந்தே பார்த்துக்கலாம். Niagara Falls இங்கே விழுகிறதும் அதோட மிஸ்ட் ஃபார்ம் ஆகிறதும் நல்லாவே தெரியுது. அங்கேருந்து கொட்டுறது வந்து நூற்றி எண்பத்தஞ்சு அடியில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி நீளம் இருக்குது.
இவ்வளோ தூரத்துலேருந்து பார்த்தாலும் நயாகரா ரொம்ப அழகாக தான் இருக்குது. உங்களை நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். பாய்.